அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு. குலதெய்வத்தை எப்படி கண்டுபிடிக்கும்? பெரும்பாலானவர்களுக்கு குலதெய்வமே தெரியவில்லை ஐயா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அவல நிலை இருக்கிறது. அப்படி குலதெய்வம் கண்டுபிடிப்பது, நாமளே எப்படி கண்டுபிடிப்பது என்று சொல்லக்கூடிய ஒரு ரகசிய முறை இருக்கிறது. அந்த ரகசிய முறையை நாம் தெரிந்து ஒரு சிரமத்தோடு வழிபாடு பண்ணும். அந்த சிரமத்தோடு வழிபாடு பண்ணும் போதுதான் கண்டிப்பாக இந்த உலகத்தில் நம்ம முன்னோர்கள் ஒரு இடம் விட்டு இடம் வந்து அதற்கு பிறகு இங்கனக்குள்ளே இருந்த அவ்வளவு தூரத்துல இருந்து எதுக்குடா அங்கிருந்து வந்த பிறகு திரும்ப அங்கே போயிட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு வந்ததுதான். அது நம்ம விட்டுட்டு ஓடி இருக்காது. நம்ம முன்னோர்கள் அங்கிருந்து விட்டுட்டு வந்துட்டு என்ன சொன்னா, அதுக்கு பிறகு போகிறதுக்கு மேல் வலிச்சு போய் இவங்க போகாம இருந்த ஒரு தோஷம் அதுக்கடுத்து சந்ததிகளுக்கு சொல்லலை. அப்ப இந்த குலதெய்வம் என்பது ஒரு குலத்தை சேர்ந்த, ஒரு ஜாதியை சேர்ந்தவர்கள் தாய்திக்காரம் முறை உள்ளவன் பூரா ஒரே இடத்துல உட்கார்ந்து கும்பிடுறவன் தான் குலதெய்வம். அப்ப ஒரே தாய்திக்காரங்களோட என்ன செய்யக்கூடாது, சம்மந்தம் பண்ணக்கூடாது. ஏன்னா அண்ணன் தங்கச்சி முறை வந்துடும். அப்படி தவறான நிலைமையில் திருமணம் செய்தாலும் அதுவும் குலதெய்வ குற்றத்தை சுட்டி காட்டும். அப்படி பண்ணியிருப்பாங்க. ஒரே சாமியை குலதெய்வத்தை கும்பிடுறது சம்மந்தம் பண்ண மாட்டான். இவன் என்ன சொன்னா, சம்மந்தம் பண்ணி அங்க கோயிலுக்கு போனான்னா அங்க குலதெய்வம் குற்றம் ஆகி போயிடும். குலதெய்வ ஆலயங்களில் சண்டை சச்சரவுகள் நீங்கள் வந்தால் அங்க உங்களுக்கு குலதெய்வ தோஷம் இருக்கு, குலதெய்வ குற்றம் இருக்குதுன்னு புரிஞ்சுக்கிடுங்க. குலதெய்வம் கும்பிடும் போது, குலதெய்வத்திற்கு போயிருக்கும் போது அங்கே நமக்கு சிற்றின்ப எண்ணம், காம உணர்வுகள் மனதில் ஏற்பட்டாலும் குலதெய்வம் நம்மை விட்டு விலகி செல்ல போகிறது என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். சில பேருக்கு அங்க குலதெய்வம் கோயில்ல புருஷ மண்டாடி சேர்ந்து தங்கியிருப்பாங்க. சந்தர்ப்ப சூழ்நிலையால் நமக்கு அங்கே இடங்கள் ஒரு சாதகமான அமைப்பு கிடைச்சிரும். அந்த அமைப்பு கிடைக்கும் போது என்ன சொன்னான்னா, இவனுக்கு அந்த இது தெரியாது. தெரியாதுன்னா அது ஒரு மனிதனுடைய ஒரு ஈர்ப்புல வந்து என்ன சொன்னான்னா அந்த நாளை அவன் பயன்படுத்திடுவான். பயன்படுத்தும் போது அதுவும் குலதெய்வ குற்றத்தை கொடுத்துரும். அதற்கடுத்து ஒரு மனிதனுடைய ஜாதகத்தில் லக்கணத்திற்கு 5ஆம் இடத்தில் குரு பகவான் அமையப்பெற்ற ஜாதகர்களுக்கு குலதெய்வ கடாட்சம் கிடைப்பதில் சிரமம் உண்டாகிறது. நன்றாக பரிசித்து பாருங்கள். ஜாதகத்தில் வந்து என்ன சொல்றான்னா வந்து கிரகங்கள், பாவ கிரகங்கள் வந்து என்ன சொல்றான்னா அஞ்சாம் இடத்தில் இணைந்திருந்தாலும், அஞ்சாம் இடத்தில் இணைந்திருந்தாலும் ஓகேவா, 12ஆம் இடத்தில் வந்து இருந்தாலும், 12ஆம் இடத்தில் இருந்தாலும் குலதெய்வத்தை வணங்குவதில் சிரமம் உண்டாயிற்று. ஒரு ஜாதகத்தில் சனி கேது, ஒரு ஜாதகத்தில் சனி கேது சேர்க்கை, சந்திரன் கேது சேர்க்கை, சுக்கிரன் ராகு சேர்க்கை, செவ்வாய் சனி சேர்க்கை, சூரியன் ராகு சேர்க்கை, சூரியன் சந்திரன் செவ்வாய் சேர்க்கை, சுக்கிரன் கேது சேர்க்கை என்று பாவகிரகங்கள் இணைந்து இருக்கக்கூடிய ஜாதகர்களின் குலதெய்வ வழிபாடு செய்வதில் தடை ஏற்படுகிறது. இதை நல்லா செக் பண்ணி பாருங்க. ஏதாவது ஒண்ணு நமக்கு அந்த மாதிரி ஏற்பட்டிருக்கிறதா அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த மாதிரி இருந்தால் கண்டிப்பாக குலதெய்வத்தோடைய நம்ம போய் வந்து வழிபாடு பண்ணக்கூடிய முடியாத ஒரு சூழ்நிலையை வந்து உண்டாக்கும். ஒருவருக்கு ஆண் குழந்தை என்றாலே அந்த ஜாதகருக்கு குலதெய்வ வழிபாடு நின்று விட்டது என்று அறியலாம். ஆண் குழந்தை இல்லைன்னா அவர் அதுக்கடுத்து என்ன வேலை அப்படின்னு நினைப்பான். அப்ப குலதெய்வ வழிபாடு நின்று விடாமல் இருக்க தெய்வ வழிபாடு தான் சிறந்தது. குலதெய்வ வழிபாடு நின்று விடாமலுக்கு தெய்வ வழிபாடு தான் சிறந்தது. அப்ப என்ன செய்வேன், என்ன செய்யணும்? இப்ப குலதெய்வம் நமக்கு தெரியல, நம்ம என்ன பண்ணலாம், ஏதாவது ஒரு வழி கிடைக்கணும் அப்படின்னா ஞான சரஸ்வதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு படம் இருக்கு. ஞான சரஸ்வதி. இதை நீங்க நெட்டுல தட்டி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஞான சரஸ்வதி, ஞான சரஸ்வதி படம் அல்லது பேச்சியம்மன் படம், அல்லது பேச்சியம்மன் படம் வீட்டுல ரெண்டுல எது பிடிக்குதோ, ஞான சரஸ்வதி படம் பிடிச்சால் அதை வந்து ஒரு போட்டோ காப்பி எடுங்க, நல்லா ஃப்ரேம் பண்ணி நீட்டாக வீட்டுக்கு கொண்டு வந்துருங்க. இல்லை பேச்சியம்மன் படம் பிடிக்குதா, அதை நெட்டில் தட்டி பாருங்க, கண்டிப்பாக பேச்சியம்மன் படம் கிடைக்கும். அந்த படத்தை வந்து என்ன சொல்லணும்னா ஃபோட்டோ காப்பி எடுத்து ஃப்ரேம் பண்ணி விட்டுக்கோங்க. ஏன்னா குலதெய்வம் கண்டுபிடிப்பதற்குண்டான அற்புதமான ரகசியத்தை சொல்கிறேன். ஆனால் நீங்கள் முறையாக வந்து அதை சாமி கும்பிடுவதற்கு எத்தனை தேர்கள் என்று சொன்னால், உங்களுடைய குலதெய்வம் உங்களுக்கு கண்ணுக்கு காட்டி நீங்கள் ஆரம்பித்த ஒரு வருடத்திற்குள்ள வந்து அந்த குலதெய்வத்தோடைய இடத்துக்கு போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துடும். அப்போ என்ன செய்யணும்னா, ஒன்று ஞான சரஸ்வதி படம் அல்லது பேச்சியம்மன் படத்தை நீங்கள் வந்து வீட்டுக்கு கொண்டு வந்து கன்னி மூளை இருக்கு இல்லையா, வீட்டோடைய கன்னி மூளை அப்படின்னு சொல்லக்கூடிய தென்மேற்கு மூளை தான் கன்னி மூளை. அந்த தென்மேற்கு மூலையில் ஏதாவது ரூம் இருந்தால், ஏன்னா பெட்ரூம் தான் அங்கே இருக்கும். சில பேர் வீட்டில் வந்து என்ன சொல்றாங்கன்னா வந்து அங்கே பூஜை ரூமாக வச்சுருப்பாங்க. அப்போ இந்த ஞான சரஸ்வதி படத்தை வடக்கு பார்த்தோ கிழக்கு பார்த்தோ, அதே சமயத்தில் வந்து என்ன சொன்னா பேச்சியம்மன் படத்தை வடக்கு பார்த்தோ கிழக்கு பார்த்தோ வைக்கணும். கிழக்கு பார்த்து வச்சு என்ன சொல்றான்னா வந்து வாழைத்தண்டு திரி தீபம் ஏற்றணும். இந்த படத்தை இப்படி வச்சு வந்து என்ன சொல்றான்னா, கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் மேச ராசியில் சூரியன் உச்சமாக இருக்கும் போது, மேச ராசியில் சூரியன் உச்சமாக, அப்ப சித்திரை மாசம் ஆரம்பிக்கணும். ஏன்னா மேசத்துல வந்து எப்ப இருப்பாரு, சித்திரை மாசம்தான் சூரியன் உச்சமாகும். அந்த மாதத்தில் என்ன செய்யணும்னா மேசராசியில் சூரியன் உச்சமாக தொடங்க வேண்டும். அப்ப கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்துல யார் உட்கார்ந்துருக்கணும்? அப்ப கார்த்திகை நட்சத்திரம் வந்து ஓடணும். அதே சமயத்துல சூரியன் வந்து மேச மாசத்தில் இருக்கணும். அல்லது வந்து சூரியன் கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் இருக்கும்போது அம்சத்துல எங்க இருப்பார்னா தனுர் வீட்டுல இருப்பார். அப்ப காலபுருஷனுடைய 1ஆம் இடமும் காலபுருஷனுடைய 9ஆம் இடமும் கனெக்டிவிட்டி ஆயிரும். அப்ப சித்திரை மாதம் கார்த்திகை நட்சத்திரத்தில் சூரியன் கார்த்திகை நட்சத்திரத்தில் உட்கார்ந்திருப்பார். எத்தனை நாள் இருப்பாரு? கண்டிப்பாக வந்து என்ன சொல்றான்னா வந்து ஒரு 4 நாள் இருப்பார். அன்னைக்கு கார்த்திகை மாசம் சூரியன் கார்த்திகை நட்சத்திரத்தில் இருக்கும்போது, நீங்கள் வந்து இந்த பூஜையை ஆரம்பிக்கணும். அப்ப வாழைத்தண்டு திரி தான் போடணும். என்ன செய்யணும்னா வந்து இப்ப நமக்கு கனெக்டிவிட்டி என்ன சொல்றான்னா வந்து 5-9 கனெக்டிவிட்டி வந்து கண்டிப்பாக கிடைச்சிடும்.
இந்த பேச்சியம்மன் அல்லது ஞான சரஸ்வதிக்கு ஒரு சின்ன வாழை இலையில அவல் பொறி கடலை வைத்து செம்பருத்தி பூ 27 பூக்கள் வந்து என்ன சொல்றான்னா நீட்டா அழகா நல்லா கெட்டி மாலையாக போட வேண்டும். இந்த குலதெய்வ வழிபாட்டை ரெகுலரா வந்து என்ன சொல்றான்னா செய்து கொண்டே வரும்போது இதுல வந்து இப்படி செஞ்சுட்டே வரும்போது என்ன சொன்னான்னா மூன்றாம் பிறை என்று சொல்லக்கூடிய திருதியை திதி வருகின்ற அன்று தேனும் தினைமாவும் கலந்து அந்த சரஸ்வதி அல்லது பேச்சியம்மனுக்கு படைத்து வழிபட்டு வர வேண்டும். அதை படைத்து வழிபட்டு வரும்போது வந்து என்ன சொன்னால் அந்த மாவை நம்ம ஒரு பூஜையெல்லாம் முடிச்ச பிறகு நம்மளே சாப்பிட்டுக்கலாம். பின்னர் 11 பிரதோஷங்கள் சிவாலயம் சென்று சிவபெருமானை வழிபாடு செய்து வர வேண்டும். இப்படி வழிபாடு செய்து வரும்போது உங்கள் கனவில் சில அபூர்வ காட்சிகள் தெரியும். அப்படி தெரியும் வேளையில் ஒரு மஞ்சள் துணியில் ஏதாவது ஒரு காணிக்கை 11 ரூபாயோ 101 ரூபாயோ 21 ரூபாயோ முடிந்து வைத்திடும். அதன் பிறகு அக்குலதெய்வம் எங்கு உள்ளது, எப்படி செல்வது, அந்த குலதெய்வத்தின் குற்றம் நீங்கி அவதார காணிக்கையாக ஒன்று உண்டியில போட்டு செலுத்தி வழிகாடுகளை தொடர்வதற்குண்டான வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். இது ஒரு சாதாரண முறையில் குலதெய்வத்தை கண்டுபிடிக்கிறது. அவன் என்ன சொல்றான்னா குலதெய்வம் எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னா லட்ச ரூபாய்க்கு மேலே செலவாகும், 2 லட்சம் செலவழியணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேரளாக்காரங்களை கூட்டி சோழியை உருட்டி அது வந்து ஆட்டம் காமிச்சிருவாங்க. நமக்கு ரொம்ப சிம்பிள் தான். சித்திரை மாதம் சூரியன் வந்து என்ன சொல்றான்னா கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் நிற்கும் போது ஞான சரஸ்வதி அல்லது பேச்சியம்மன் படத்தை போட்டோவாக ரெடி பண்ணி நம்ம வீட்டு கன்னி மூலையில் வந்து வடக்கு பார்த்தோ அல்லது கிழக்கு பார்த்தோ வைத்து அதற்கு அவல் பொறி கடலை வைத்து நெய் தீபத்தில் வாழைத்தண்டு திரி போட்டு எரித்து போடணும். 2 தீபமாக போடுங்க. அந்த ஞான சரஸ்வதிக்கோ பேச்சியம்மனுக்கோ 27 அந்த நான் சொன்ன பூவை வந்து போடணும். அந்த பூவை வந்து 27 கெட்டி போடணும். அழகாக கெட்டி போடுங்க. அந்த கெட்டி போட்டுட்டு வந்து என்ன சொன்னான்னா நீங்கள் வந்து அந்த ரன்னிங் பீரியடு வந்துகிட்டு இருக்கும்போது திருதியை திரி வருகின்ற அன்னைக்கு இந்த அவல் பொறி கடையில எல்லாம் வச்சு வாழைத்தண்டு திரியெல்லாம் போட்டு தேனும் தினைமாவும் பிறந்து நல்லா உருண்டையாக பிடிச்சு வச்சு என்னுடைய குலதெய்வம் வந்து என்னுடைய கண்ணுக்கு தெரியணும், முன்னோர்கள் எனக்கு காட்டி கொடுக்காம போயிட்டாங்க, நான் இப்போ வந்து என்னுடைய சந்ததிகளுக்கு வந்து அதை நான் காட்டி கொடுக்கணும், நான் நல்லா இருக்கணும், குலதெய்வத்தோடைய கடாட்சி நம்மளுடைய வேண்டுதல் வந்து எனக்கு நீ கண்ணுக்கு தெரியும், அவ்வளவுதான். இப்படி ரெகுலரா வந்து என்ன சொன்னா சித்திரையில் ஆரம்பித்து இந்த சித்திரையில ஆரம்பிக்கிறதுல 11 பிரதோஷங்கள் வந்து நம்ம சிவாலயத்தில் போய் சென்று வழிபட்டு வரும்போது நமக்கு சில கண்டிப்பாக என்ன தெரியும், கனவுலே தெரியும், கனவுலே தெரியும். தெரிஞ்சு நீட்டாகி குலதெய்வத்தை இலகுவாக கண்டுபிடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை எப்படியாவது உண்டாக்கி விட்டுரும். இப்படி உண்டாக்கி விட்டுருச்சுன்னா என்ன செய்யும்னா, கண்டிப்பாக இது நடக்குமா அப்படின்னா கண்டிப்பாக நடக்கும். மனிதனுடைய முயற்சி, கிரகங்களுடைய அந்த ரன்னிங் பாயிண்ட் தான் பெரிய மகா சக்தி. அந்த ரன்னிங் பாயிண்டை வந்து கரெக்டாக சூரியன் கார்த்திகை நட்சத்திரத்தில் இருக்கும்போது சித்திரை மாதம் ஆரம்பித்து கரெக்டாக பண்ண ஆரம்பிச்சாச்சுன்னா ஞான சரஸ்வதியில் பேச்சியம்மனை வச்சு வழிபாடு பண்ணி நீட் பண்ணி கரெக்ட் பண்ணி அழகா நீங்கள் செயல்படுத்தினீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக. இதுல இன்னொரு விஷயம் என்ன சொல்றேன்னா, இந்த மாதிரி நாம சாமி கும்பிட்டுக்கிட்டு இருக்கிற வர்ற காலத்துல மேலச்சத்தம் கேட்டது என்று சொன்னால் உங்களுடைய குலதெய்வம் வந்து ஆண் தெய்வம். நாதஸ்வர ஊதுறது வந்து என்னன்னா பெண் தெய்வம். இதை நம்ம கண்டுபிடிச்சிக்கலாம். இப்படியெல்லாம் முடியுமா அப்படின்னா 100% முடியும். நான் எத்தனையோ குலதெய்வத்தை கண்டுபிடிச்சு கொடுத்துருக்கேன். அது வந்து ஒரு வைப்ரேஷன் பவர். அது இன்னும் அந்த பவர் இருக்குது. இருந்தாலும் மக்கள் அதுக்கு உண்டான ஒரு இம்யூனிட்டி ஆஃப் அதற்குண்டான மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறான். கண்டுபிடிச்சிடலாம், கண்டுபிடிக்க முடியாதுன்னு எதுவுமே கிடையாது. ஜோதிடத்துல கண்டுபிடிக்க முடியும். பணத்தை சாயந்தரத்துக்குள்ள வந்து 6 மணிக்குள்ள வரணும் அப்படின்னா வரும். ஆனால் உனக்கு வாங்க தகுதி இருக்கிறதா? ஏன்னா ஆசைப்படுகிறாயே தவிர அதற்குண்டான இன்புட் கொடுக்க மாட்டேங்கிறாய். எத்தனை பேர் ஜோதிடம் பார்க்கணும் அப்படிங்கிறான். நேற்று 4 பேர் கேட்டான். கேட்கான் அப்படியே வந்து ஜாதகத்துக்கு 1000 ரூபா அப்படின்னு சொன்னான்னு அனுப்புறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த 1000 ரூபாய் அப்படியே பொட்டியில பொத்தி வச்சுக்கிறான். உனக்கு அறிவை தீர்க்கக்கூடிய ஒரு 40 நிமிஷம் பேசக்கூடிய கடாட்சத்தை நீ இழந்து விடுகிறாய். அந்த 1000 ரூபாயை வச்சு நீ கறி எடுத்திருப்ப, வேற ஒன்றும் செஞ்சிருக்க மாட்டேன், சிக்கன் 65 தின்றுப்ப. அதனால உனக்கு எந்த பிரயோஜனமே கிடையாது. உனக்கு வந்து ஒரு அறிவை வந்து நீ இந்த நட்சத்திரத்துல வந்திருக்க, உனக்கு என்ன பிரச்சனை, இந்த மாதிரி தான் பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லி தெளிவாக பேசக்கூடிய நபர்கள் இல்லை. நான் 40 நிமிஷம் பேசுவேன், 45 நிமிஷம் பேசுவேன். ஏன்னா எனக்கு பேசி வந்து அவனுக்கு ஒரு தீர்வு சொல்றது அவன் நம்மளுடைய கடமை அது அப்படின்ட்டு வந்து நிறைய குலதெய்வத்தை கண்டுபிடிச்சு ஒரு பெரிய பரிசுகள்லாம் வாங்கியிருக்கு.
அதெல்லாம் வாங்கியிருக்கேன். இப்பயும் வந்து நிறைய பேர் கேட்பாங்க. ஆனால் அதற்குண்டான ஒரு இன்புட்ஸ் ஆஃப் வியூகத்தை வந்து நமக்கு தரமாட்டேங்கிறாங்க. அந்த அந்த வேலைகளுக்கு உண்டான மதிப்புகளை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. எல்லாரும் இலகுவாக ஓசியாக ஒவ்வொரு விஷயத்தையும் தொழிலை பத்தி பேசணுங்கிறான். வாடா வா, ஒன்றும் பிரச்சனைலாம் கிடையாது, நான் சரி பண்ணி தரேன்னு சொன்னோம்னா ஒரு 50,000 ரூபா செலவாகும்னா 50,000 செலவாகுமாங்க. அவன் மாசம் 50,000 சம்பாத்தியம் பண்ணணுங்க. அந்த வழியை சொல்லி கொடுப்பவனுக்கு பணம் கொடுக்க மாட்டான். மக்கள் இந்த மாதிரி நிலைமையில் இருக்காங்க. ஆனால் நல்ல மக்கள் இருக்கிறார்கள் 10%. அவர்கள் தான் இன்னைக்கு வரைக்கும் வந்து என்ன சொல்றாங்கன்னா, இவ்வளவு தூரத்துக்கு வந்து பெரிய சம்பாத்தியங்களையும் பண்ணது இந்த 10% மக்கள். 90% வரமாட்டான். 10% ஜோதிடத்தை நம்பி இன்னும் வருவான், பணத்தை பார்க்க மாட்டான், சல்லுன்னு அனுப்பிடுவான். அப்பவே அவனுக்கு அவன் நமக்கு தெரிஞ்சு போச்சு இவன் ஜெயிச்சிருவான் அப்படின்ட்டு. சில பேர் சிந்தனை பண்ணிட்டே இருக்கிறான். ஜோதிடம் சிந்தனை பண்ணக்கூடிய யாரும் ஏமாற்ற முடியாது. நான் உங்களை ஏமாற்றினால் என்னுடைய வர்க்க வாரிசு பாதிக்கப்படும். அதனால தெரிஞ்சே செயல்படும். அதனால குலதெய்வம் கண்டுபிடிக்கும் ரகசியத்தை சொல்லிவிட்டேன். பரிசித்து பாருங்கள். எத்தனை பேர் குலதெய்வத்தை கண்டுபிடிச்சிட்டு எனக்கு தகவல் சொல்லுங்க, நானும் சந்தோஷப்படுவேன். அந்த குலதெய்வம் கண்டுபிடிப்பதற்கு ஒரு காரியமாகிய ஒரு வித்தாக நான் இருந்ததற்கு உங்களுடைய குலதெய்வம் எனக்கு அருள் கடாட்சம் கொடுக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெய பாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.